CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நல்ல செய்தி, அடுத்தடுத்து நல்ல செய்தி வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நெதன்யாகுவை கைது செய்து சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு ஐசிசி உத்தரவிட்டிருக்கிறது. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் என்று அழைக்கப்படும் ஐசிசி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த வ- வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. அதாவது என்னென்னா, நெதன்யாகு ஒரு போர் குற்றவாளி, இன அழிப்பு குற்றவாளி. அவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஆண்களை கொலை செய்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்களை இன அழிப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். ஆனால் வந்து இது ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னா பெருசாக வந்து பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்தது. இந்த ஐசிசினா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ஐசிசி, ஐசிஜே அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதாவது சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம், அதாவது ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இரும்ன இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுமே எங்கே இருக்குன்னா நெதர்லாண்ட்ஸில் இருக்குது. அதாவது ஐசிசியும் நெதர்லாண்ட்ஸில் இருக்குது. நெதர்லாண்ட்ஸில் எப்படி இருக்குது, யாராவது ஒருத்தர் ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னா இல்லை. இது ஐநாவோடைய ஒரு பிரிவு, ஐநா சபையோட ஒரு பிரிவு தான் ஐசிசி, ஐசிஜே ரெண்டுமே. இந்த ஐசிஜேயில் வந்து இவ- அதாவது அஹ், நெதன்யாவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு வழக்கை கொண்டு வருது. அந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுது, விசாரணை நடைபெறுகிறது. அந்த விசாரணைக்கான தீர்ப்பு இவர்கள் இன அழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் சொல்லி பல்வேறு நீதிபதிகள், அந்த பதினோரு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் அது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீதிபதி ஒரு பக்கம் சாஞ்சிட்டாரு. ஏன்னா அமெரிக்காவில் அமெரிக்காவோட சப்போர்ட்டோட தான் அது இயங்குது, ஃபண்டிங்கோட தான் இயங்குது. அப்படிங்கும்போது அவர்கள் ஆட்கள் தானே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு சிறிய நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியை நீதிபதியாக போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அம்மா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் இந்த நம்ம ஊர் பிள்ளைங்கள்லாம் வந்து ட்ரெண்டிங் வீடியோ போட்டுட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஆள், அது நீதிபதியானே தெரியாது. அந்த மாதிரி என்ன பண்ணிருச்சுன்னா அமெரிக்காவுக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னதுனால என்னென்னா ஐசிஜேயில் நெதன்யாகுவை தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போ ஐசிஜேயும் ஐசிசி என்று அழைக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு ஒருத்தருக்கு அரெஸ்ட் வாரண்ட் ஒரு ஒரு நாட்டோட பிரதமருக்கு அதிபருக்கு போட்டால் பிடிச்சி உள்ளே வச்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்து தான் அதுக்குள்ளே நம்ம போக முடியும். இதுக்கு முன்னாடி யாருக்காவது இந்த மாதிரி போட்டிருக்காங்களா, பிடிக்க முடியாமல் இருந்திருக்கா, இல்லை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சப்போர்ட்டோட ரஷ்ய அதிபர் புத்தினுக்கு இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் கிரிமினல் ஐசிஜே வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அவர் வந்து என்னென்னா இன அழிப்பு குற்றவாளின்னு. அவரை பிடிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் தொடக்கூட முடியல. சரியா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் ஆயிருமோ, நெதன்யாகு மேலே சும்மா ஒரு ஐவாசுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் இதனால் என்ன நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க, அவரை பிடிச்சிருவீங்களா அப்படிங்கும்போது அங்கேருந்து ஐசிஜேலேருந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருது. இந்த வழக்கில் வந்து நெ- நெதன்யாகு குற்றவாளின்ற அறிவிப்பே வெளியாகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஸோ அப்போ அதற்காக போராடிய ஒரு வழக்கறிஞர், இஸ்லாமிய வழக்கறிஞர், அவருடைய சொத்துக்களை அமெரிக்கா முடக்கு முடக்குது, ஃப்ரீஸ் பண்ணுது.
அது போக அவரை வந்து அமெரிக்காக்குள்ளேயே வரவிடாமல் தடை பண்ணுது. அதனால் அந்த லாபி பண்ண முடியாமல் போயிடுது. வழக்கில் ஆஜராகாமல் அவரை தடுப்பதற்கான எல்லா நடவடிக்கையிலும் அமெரிக்கா ஈடுபடுது அப்படின்றது பட்டவர்த்தனமாக எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்க முடியல. இது வந்து இப்போ இந்த வழக்கு வந்து என்னென்னா, நெதன்யாகு ஆட்சி ஆட்சி பதவி போக போகுது அப்படின்றதுனால எப்படியாவது நெ நெதன்யாகுவை தூக்கிடணும். தூக்கி ஒரு தீர்ப்புனாலும் வழங்கிருச்சா, ஐநா சபையோட ஒரு பார்ட்டு தான் ஐசிசி ஐசிஜேவும். எனவே இந்த ஒரு தீர்ப்பில் ஒரு இனக்குற்றவாளியை பிடிச்சி உள்ளே வச்சிட்டோம்னா தான் இந்த ஐசிசிக்கு ஒரு மரியாதை இருக்கும். இல்லைன்னா எதுவுமே இருக்காது. அந்த ஐசிசி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன. இதில் என்ன அப்படின்னா, நெதன்யாகுவை பிடிச்சி உள்ளே போட்டே ஆகணும் அப்படின்னு கரீம் கான் ஒரு வழக்கறிஞர், பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர், அவர் வந்து தீவிரமாக வாதாடி இவர் வந்து இன அழிப்பு குற்றவாளி அப்படின்றத நிரூபிச்சிடறாரு ஐசிசியில். நிரூபித்தா என்ன ஆகுது, ஒரு வேலைக்கு ஆகலை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்கா அவரோட சொத்தை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அவர் இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் ஆஜராகாமல் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இது போக என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலை சேர்ந்த ஒரு அமைச்சர் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டே கொளுத்திடுவோன்ற மாதிரி, நம்ம ஊரில் ரவுடிஸ்லாம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் கோர்ட்டே இருக்காது, எல்லாத்தையும் செங்கல் செங்கலாக பிரிச்சுருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை பண்ணோன்னே இதையும் வழக்காக எடுத்துக்கொண்டு ஐசிசி என்ன பண்ணுதுன்னா, இவர்கள் கொடூரர்கள், இவர்கள் வந்து இன அழிப்பு குற்றவாளின்றதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? ஐசிசி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இசா ஐசிசியே தகர்த்து விடுவோம்னு சொல்லி இஸ்ரேல் அமைச்சர் ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னோடனே இதையும் வழக்கானோடனே கடைசியில் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் தனிப்பட்ட ஆள், நான் தனிப்பட்ட வழக்கறிஞர், நான் வந்து அரசுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வாபஸ் வாங்குறான். இருந்த போதிலும் ஐசிசி விட மாட்டேங்குது. அவன் போயிட்டா கூட இந்த வழக்கில் என்னன்னா, நெதன்யாகுவை உள்ளே வச்சு ஆகணும். அப்போ தான் ஐசிசின்னு ஒன்று இருக்கிறதுக்கே ஒரு மரியாதை இருக்குது. இல்லைன்னா ஐசிசி எதுக்கு இது, ஐநா சும்மா இது பண்ணுறதுக்கா, சும்மா ஒரு ஐவாஸ்க்கா வைக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, எதுக்காக இதை இப்போ தோண்டி எடுக்கிறாங்கன்னா, நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்று முந்தா நாளும் முதல்ல ஒரு கட்சி வாபஸ் வாங்கி மைனாரிட்டி அரசாக ஒரு ஓட்டில் நின்றுக்கிட்டு இருந்த நெதன்யாகு அடுத்து வந்து ஷாஷ் அப்படின்ற பார்ட்டியும் வந்து வாபஸ் வாங்கினதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போது டோட்டலாக வந்து அவர்கள் மெஜாரிட்டி இழந்து விட்டார்கள். அந்த அடுத்த வாரத்தில் வந்து நெதன்யாகுவை தூக்கிடுவாங்க. ஒரு தேர்தல் அறிவிக்கப்படும், காபந்து அரசாக அறிவிக்கப்பட்டு நெதன்யாகு வைக்கப்பட்டிருப்பார். ஆனால் நெதன்யாகுவை தூக்கி உள்ளே வைக்கணுன்றதுல ஐசிசி ரொம்ப, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு ரொம்ப உறுதியாக இருக்கிறது.
இதுக்கிடையில் வந்து என்னென்னா, ஐசிசி என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போ எதுக்கு ஏன் நாங்கள் இருக்கணும், இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுன்னு எதுக்கு இருக்கணும்? ஏதாவது ஒரு தீர்ப்பு வழக்கு விசாரிக்க சொல்கிறீங்க, இந்தந்த க க்ரைட்டீரியா இருந்தால் தான் வழக்கு தொடரணும்னு சொல்கிறீங்க, இந்தந்த நாடுகள்லாம் தொட முடியுன்றீங்க, உறுப்பினர் இல்லாத நாடு தொடர முடியாதுன்றீங்க. இப்படிலாம் இருந்து ஒரு வழக்கு தொடர்ந்து அது விசாரணைக்கு வந்து இத்தனை நீதிபதிகளை நியமிச்சிருக்கீங்க, எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அப்புறம் வந்து தீர்ப்பு வழங்கினா வந்து ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, அப்புறம் நாங்கள் எதுக்கு கலைச்சிட்டு போ அப்படின்ற மாதிரியான சில நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்னா, அமெரிக்கா பொறுத்தளவுக்கு இதை சட்ட ரீதியாக இப்படி தடுக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு விட்டால கையெல்லாம் அடித்தா கூட நெதன்யாவுக்கு ஐசிசி செக் வச்சிருச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு நெதன்யாகு ஆகாது உண்மையிலேயே, ஆனா வெளி பூச்சுக்கு மேம்போக்காக பல பூச்சு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே என்னன்னா, நெதன்யாகுவை ஆப்படிக்கிறதுக்கு மறைமுகமாக ட்ரம்ப் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதையும் நீங்க பார்க்க தான் போறீங்க. கட்டாயம் முதல்ல சர்வதேச குற்றவாளியாக, சர்வதேச இன அழிப்பு குற்றவாளியாக முதலில் வரலாற்றிலேயே கைது செய்ய ஆப்பிரிக்காவை தவிர, அப்பாவிகளை தவிர, அப்பாவி பிரதமர் ஜனாதிபதிகளை தவிர முதல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆளுன்னு காட்டின ஒரு ஆளை தூக்கி வைக்க போறாருன்னா அது நெதன்யாவை தான் தூக்கி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு ஐசிசியில நடந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லாம் இறைவன் இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது வேற விஷயம். இருந்தாலும் நெதன்யாவுக்கு நெருக்கடி மேல நெருக்கடி வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஐம்பத்தெட்டாயிரம் பேரை கொன்று குவிச்சிருக்காங்க நெதன்யாகு அப்படின்றது சர்வதேச நீதிமன்றத்திலே நிரூபணமாகி இருக்கிறது. அதுக்கான ஆதாரங்களை யுஎஸ் இது ஐநா கொடுத்துருக்கு. ஏன்னா ஐநாவுடைய பொதுச் செயலாளருக்கு விசா மறுக்கப்பட்டு நீ வரக்கூடாது, நீ வா பார்த்துக்கலாம், அவனை என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொல்லி ஐநாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இத்தாலியை சேர்ந்த ஏன்னா கொத்ரோசோ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் உயிருக்கே பாதுகாப்பு கிடையாது, என்னையே மிரட்டுகிறார்கள் என்று போன வருஷம் சொன்னதெல்லாம் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனவே ஐநாவே மிரட்டிய வந்து இந்த யாரு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு இந்த உலகத்திலே எவனும் செய்ய முடியாத ஒரு ஆப்பை ஈரான் அதிபர் செய்திருக்கிறார், செய்து சாதித்து காட்டியிருக்கிறார். இதோட இஸ்ரேலு பத்து வருஷம் கழிச்சு தான் எந்திரிக்கும், நெதன்யாகு காலியாக போறான் அப்படின்றது இதுல வந்து உறுதியாக தெரிகிறது அப்படின்னு சொல்லி ஆஹ், சர்வதேச நாடுகள் சொல்லி கொண்டிருக்கின்றன. ஏன்னா இதுல நெதன்யாகுவுக்கு வந்து ஒரு தண்டனையை கொடுத்தால் உலகத்துல இன அழிப்பு அப்படின்றதுக்கே கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் தள்ளி போட்டுருவான், எதையுமே செய்ய மாட்டான் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்குது. எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.